கடல் நீர் நாய்களின் தனி சிறப்பு பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நிலத்தில் எப்படி ஏராளமான உயிரினங்கள் வகை வகையாக இருக்கிறதோ அதே போல தான் கடல்லையும் வந்து ஏராளமான உயிரினங்கள் இருக்கிறதா. கடல் வந்து ஒரு தனி உலகம்னு தான் சொல்லணும். அங்கே வந்து ஆழ்கடலில் கூட ஏராளமான விசித்திர உயிரினங்கள் வந்து வாழ்ந்து வருகிறது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் கீரி அல்லது வந்து கடல் நீர்நாய் எனப்படக்கூடிய புத்திசாலி விலங்கும் இருக்கிறது. அதாவது இது வந்து அதிகபட்சமாக மூவாயிரம் வரை எண்ணிக்கையில் வாழக்கூடிய ஒரு அரிய வகை கடல் விலங்காக மாறியுள்ளதாம். இதன் ரோமத்திற்கு ஒரு காலத்தில் அதிக வந்து கிராக்கி இருந்ததால் தான் கடந்த நூற்றாண்டு வரை வந்து அதிக அளவில் வேட்டையாடப்பட்டதாம். கடல்வாழ் உயிரினங்களில் வந்து ரோமங்கள் கொண்ட ஒரு விலங்காக இது வந்து இருக்கிறது வந்து அதனுடைய தனி சிறப்பாக இருக்கிறது. கடல் நீர் நாய்களின் மிகவும் அடர்த்தியான ரோமம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐரோப்பிய நாடுகளில் வந்து பெருமைக்கு உரியதாக இருந்தது. அதன் விலையும் அதிகமாக இருந்ததால் தான் வேட்டைக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வேட்டையாடினார்களாம். கடல் நீர் நாய்களுக்கு சில தனி சிறப்புகள் வந்து இருக்கிறது. அதை பற்றி நாம இன்றைக்கு பார்க்கலாம். உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் நீர் நாய்கள் வந்து பதிமூன்று வெவ்வேறு வகையான இனங்கள் இருக்கிறது. கடல் நீர் நாய்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நுரையீரல் அதிக திறன் கொண்டதாக இருக்கிறது.
இவை
பார்த்தீங்கன்னா வேட்டையாடும் நேரங்களில் தண்ணீருக்குள்ள வந்து ஐந்து நிமிடங்கள் வரை மூச்சை பிடித்து வச்சிருக்கும் தன்மை கொண்டது. கடல் நீர் நாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களின் வாழ்நாள் முழுவதும் கடலை விட்டு வந்து வெளியே வர்றது இல்லையா. அவை கடல்லையே வந்து பிறந்து அங்கேயே வளர்ந்து அங்கேயே வந்து வாழ்க்கையை வந்து முடித்து விடுகிறதாம். கடல் நீர் நாய்களின் வந்து முடி மிகவும் வந்து அடர்த்தியானதாக இருக்குமாம். அது எந்த அளவிற்குன்னு சொன்னால் ஒரு சதுர அங்குலத்திற்கு வந்து ஒரு மில்லியன் எண்ணிக்கையில வந்து முடிகள் வந்து இருக்குமாம். தங்களின் முடி மீது வந்து இந்த விலங்கு வந்து அதிக காதல் வைத்துள்ளதாம். தினமும் முடியை வந்து பராமரிக்க நிறைய நேரம் செலவிடுகிறதாம். இதன் தோலின் மீது உருவாகக்கூடிய அந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னு சொன்னால் முடியில நீவி விட்டு பளபளப்பாக வைத்திருக்கிறதாம். அதிகமாக வளர்ந்த முடியை வந்து தனது பற்களால் கடித்து ஒழுங்குபடுத்தி கொள்கிறதாம். கடல் நீர் நாய்கள் வந்து தனக்கென்று வந்து பிரத்யேகமாக ஆயுதத்தை வந்து உருவாக்கி வைத்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விலங்காகவும் இருக்கிறதாம். இவை வந்து கடற்பாறையின் வந்து சிறிய கூர்மையான கல்லை சேகரித்து வச்சு கொள்கிறதாம். கிளிஞ்சல் அதாவது சங்குகள், சிப்பிகள் இது போன்ற உணவுகளின் வந்து ஓடுகளை உடைக்கத்தான் கூர்மையான கற்களை வந்து பயன்படுத்துகிறதாம். இவை எப்போதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கல்லை வந்து தங்களின் உடலுக்கு உள்ளேயே வந்து சிறிய ஒரு பையில வந்து வச்சுக்கொண்டு தேவைக்கு ஏற்ப வந்து பயன்படுத்துகிறதாம். மற்றது பார்த்தீங்கன்னா கடல் நீர் நாய்கள் வந்து தங்கள் உடல் எடையில வந்து இருபத்தஞ்சு சதவீத அளவில் வந்து உணவை வந்து உண்கிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீர் நாய்கள் எப்போதும் கூட்டமாகத்தான் தூங்குமாம். சில நேரங்கள்ல ஆயிரம் நீர் நாய்கள் கூட ஒன்றாக சேர்ந்து ஒன்றுடன் ஒன்று கைகளை கோர்த்து கொண்டு தூங்குமாம். அப்போது வந்து கடற்பாசி கொடிகளை வந்து உடல்ல வந்து போர்த்தி கொள்கிறதாம்.
கடல் நீர் நாய் வந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் ஒரு பாலூட்டியாக இருக்கிறது.
அதாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா கடல் அர்ச்சின்கள் வந்து அதிகமாக பரவினால் கெல்ப் காடுகளை வந்து மேய விடுமாம். கெல்ப் காடுகள் அழிந்தால் அதில் உயிர் வாழக்கூடிய நட்சத்திர மீன்கள், அனிமோன்கள், மற்றது கடல் சிங்கங்கள், கடற்புறாக்கள், கொக்குகள், மற்றது திமிங்கலங்கள் போன்ற விலங்குகளும் அழிய தொடங்கிவிடும். மற்றது பார்த்தீங்கன்னா இவை கார்பனை வந்து பிரித்தெடுத்து ஆக்சிஜனை வந்து வெளியிடக்கூடியவை. கடல் நீர் நாய்கள் அர்ச்சின்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவில் உண்டு ஹெல்ப் காடுகள் அழிவதில் இருந்து பாதுகாக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் நீர் நாய்களின் குட்டிகளுக்கு லானுகா எனப்படக்கூடிய சிறப்பான மிதக்கும் ரோமம் இருக்கிறதா. இவை குட்டிகளை தண்ணீரில் மூழ்க விடாமல் எப்போதும் வந்து மிதக்க வைக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் கடல் நீர் நாய்களை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.